Hi guys, welcome to Purapriyan channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க, இந்த மாதிரி கூப் அப்டேட் போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்களுக்காண்டி வந்துட்டு நம்ம கூப் அப்டேட் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூண்டில் இப்போ என்னென்னா புதுசாக சிக்ஸ் இறங்கியிருக்கு அப்படின்னு ஃபுல்லாக போட முடியாது. ஸோ நம்ம எபிசோடு எபிசோடாக போட்டுக்கலாம். அப்பப்போ போர் அடிக்கிற டைமில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம், வாரத்துக்கு ஒன்று அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு எபிசோட் ஒனில் வந்துட்டு கொஞ்சம் புறாவை பற்றி மட்டும் பார்ப்போம். இதில் வந்துட்டு சும்மா பந்தய புறானா அவ்வளோக்கு இருக்காது, சாதா புறாங்க, இந்த தவிடால் இது போல் சும்மா கொஞ்சம் மட்டும் எடுத்து உங்களுக்காண்டி வந்துட்டு காட்டியிருக்கேன். நம்ம அடுத்த எபிசோடில் வந்துட்டு பந்தய புறாவை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம், சரிங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒன்றே ஒன்று சொல்லிக்கலாம். பொங்கல் வரப்போகுது இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்னு சொல்லி இந்த வீடியோ வந்துட்டு தொடங்கலாம், சரிங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடயே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோனா டக்கு டக்குன்னு வரும். ஓகே வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிராஜ். இது வந்துட்டு லாகூர் சிராஜ். ஸோ நம்ம வீடியோ வந்துட்டு ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ சைஸில் இருக்கும் அப்படின்ட்டு. ஜாம்போ சைஸு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் செட்டு. இப்போ தான் சிக்ஸை வந்துட்டு பொரிச்சிருக்குது, நல்லாயிருக்கு ரெண்டு குஞ்சுமே. ஸோ பாருங்கள். அடுத்து உங்களுக்காண்டி வந்துட்டு கேஜ் வந்துட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பாதி பூரா கேஜ் ஓப்பன் பண்ணும் போதே வந்துட்டு சட்டு சட்டுன்னு பறந்து போயிடுச்சு. ஸோ நான் இருக்கிறத மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ பாருங்கள், இது வந்துட்டு டபுள் க்ரஸ்ட்டு வந்துட்டு ஒயிட் லகானு. நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும் இதெல்லாம். கைக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக பழகும், நல்லாயிருக்கும் செட்டு. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். அடுத்து இப்போ பாருங்கள், இதை வந்துட்டு நைட்டில் வந்துட்டு வீடியோ எடுத்தேன், லைட் அடிச்சுட்டு. ஸோ கிளியராக அவ்வளோ கிளியராக இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இதெல்லாம் பாருங்கள், இது வந்துட்டு கைக்கு வரும் ஹோமர் கிராஸ், இது நல்லாயிருக்கும். இதுவும் ரெண்டு சிக்ஸ் பொரிச்சிருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்துட்டு இது வந்துட்டு தவுடால் தவுடால் குஞ்சுங்க, ஒரு குஞ்சு தான் இருக்குது. நல்லா ஃப்ளையர்ஸு, நல்லா பறக்கும். கலர் பாருங்கள், நல்லா சூப்பராக தான் இருக்குது. ஒரு எக் தான் வச்சுச்சு, ஒன்றுமே அப்படியே பொரிச்சு அப்படியே சிக்ஸை காப்பாற்றிருச்சு. அடுத்து இதெல்லாம் சும்மா சாதா புறாங்க. முட்டை வந்துட்டு மாற்றி வச்சுருக்கேன், நாட்டு புறா முட்டையை தூக்கி மாற்றி வச்சுருக்கேன். அதுக்காண்டி யூஸ் பண்ணுறதுக்கு தான் சாதா புறா வச்சுருப்பேன் வீட்டில். ஸோ இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து இதை பாருங்கள் கைஸ், இது வந்துட்டு நம்ம டபுள் கிரஸ்ட் லகான்னு சொன்னேன்ல, அதோட சிக்ஸு. ஒரு எக் தான் திறக்க வச்சிருந்துச்சு, அப்படியே அந்த இதை காப்பாற்றிருச்சு. நல்லாயிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து இதுவும் சாதா புறா தான். இதுவும் பார்த்தீங்கன்னா எக்கை வந்துட்டு மாற்றி வச்சுருக்கேன், தவிடால் முட்டையை வந்துட்டு மாற்றி வச்சுருக்கேன். ஸோ நிறையா நண்பர்கள் கேட்குறாங்க, நான் இது பந்தய புறானா வச்சுருக்க இடத்துல ஏன் ப்ரோ நீங்கள் சாதா புறா வச்சுருக்கீங்கன்ட்டு. ஸோ சாதா புறா எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டையை வந்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். முட்டையை மாற்றி வச்சோம்னா வந்துட்டு இரை நல்லா சூப்பராக கொடுத்து குஞ்சை வந்துட்டு தேத்தி வைக்கும். அதுக்காண்டி வந்துட்டு நம்ம வந்துட்டு இது போல் சாதா புறா வச்சு வளர்ப்போம், சரிங்களா? நீங்களும் வளர்த்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நல்லாயிருக்கும். அடுத்து இதை பாருங்கள், இது வந்துட்டு ஹோமரு. ஹோமர் செட் வந்துட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இப்போதைக்கு வந்துட்டு சிக்ஸ் இல்லை நம்மள்ட்ட. சிக்ஸ் வரும்போது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்து இது வந்துட்டு நாட்டுப்புறா குஞ்சுங்க, ரொம்ப ரேர் செட்டு இதெல்லாம், நல்லா பறக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்து இதை பாருங்கள், இப்போ புதுசாக நம்ம சேர்த்துருக்க ஜதை இது தவிடால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க எனக்கு இந்த மாதிரி கலர்ஸ் தான் ப்ரோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க தாராளமாக இது சிக்ஸ் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? இந்த செட்டு யாருக்காவது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். அடுத்து நம்ம வந்துட்டு இன்னொன்று சொல்கிறோம், புதுசாக இன்ஸ்டா ஐடி வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளை பர்சனலாக காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ வந்துட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாவில் ஐடி பார்த்தீங்கன்னா புறா பிரியன் சேனல்னு தான் வச்சுருக்கோம். ஸோ அதுலேயும் வந்துட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க நம்மளை. இதை பாருங்கள் கைஸ், இதை வந்துட்டு தவிடால் சிக்ஸு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே இப்போ வந்துட்டு ரெண்டு ரெண்டு சிக்ஸை வந்துட்டு பொரிச்சிருக்கு. நான் காத்தடி காலத்தில் எப்பட்றா காப்பாற்றுறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல, நல்லாயிருக்கு. பொரித்து ரெண்டையும் தேத்தி நல்லா கொண்டு வந்துட்டுருக்குங்க. ஸோ நீங்களும் பாருங்கள் கைஸ், இதெல்லாம் இப்போ தான் எக் வச்சுருக்கு. அடுத்து இதை பாருங்கள், இதை வந்துட்டு நம்மள்ட்ட ரெகுலராக வீடியோ பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டே நான் வந்துட்டு பறக்க விட்டு ஒரு டைம் காட்டியிருப்பேன். அந்த நாட்டுப்புறா தான் இது, நம்மள்ட்டான சிக்ஸு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாகி முட்டை வச்சுருக்கு. அடுத்து இதை பாருங்கள், தவிடால் செட்டு. இதுவும் வந்துட்டு நமக்கு பிடிச்ச செட்டு. புறாவே பார்த்தீங்கன்னா நல்லா சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பறக்கும், சூப்பராக பறக்கும். இந்த செட்டு நல்லாயிருக்கும். இது இன்னும் பறக்க வச்சு வீடியோ காட்டல, நெக்ஸ்ட் வீடியோ போல் நம்ம காட்டலாம், சரிங்களா? அடுத்து இந்த ஜதையை பாருங்கள், இதெல்லாம் தான் கூண்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செட்டும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச செட்டு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இதை பாருங்கள், இதை வந்துட்டு ஜாக்கு, அது வந்துட்டு கைரா. இந்த செட்டுக்கும் குஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக பறக்கும். இந்த ஆணு ஜாக் ஆணு பார்த்தீங்கன்னாக்கா பழைய வர்க்கத்து புறா இது வந்துட்டு நல்லாயிருக்கும். இந்த செட்டும் சூப்பராக. இதுவும் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். அப்புறம் லைக் பண்ணிடுங்க மறக்காமல். அப்புறம் காய்ஸ், நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தால் பொங்கல் ஆஃபர் புறாங்கலாம் இதோ உங்களுக்காண்டி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதா புறா, தவிடால் ஹோமரு எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுனாலும் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பொங்கலுக்குள்ளே மட்டும்தான் காய்ஸ். நீங்கள் வந்துட்டு இந்த மாதத்துக்குள்ளே எப்போ வேணால் நீங்கள் கேட்டுக்கலாம். இருந்துச்சு அப்படின்னாக்கா நான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன் கம்மியான ரேட்டுக்கு. டிரான்ஸ்போர்ட் வந்துட்டு எல்லா ஊருக்கும் பண்ணலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஸோ காய்ஸ், யாருக்காவது வேணும் அப்படின்னாக்கா நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், அப்புறம் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்ஸ்டா ஐடியும் நான் சொல்லிட்டேன், புறா பிரியன் சேனல்ன்ட்டு, அதுலேயும் நம்மளை பர்சனலாக வந்துட்டு காண்டாக்ட் பண்ணிக்கலாம் காய்ஸ். ஓகே காய்ஸ், வீடியோ அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாமே மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. ஓகே காய்ஸ், நம்ம பொங்கல் அப்போ இன்னொரு வீடியோ போட முடிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு போடலாம், சரிங்களா? ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.